ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் நிறையா Hindi conversation சம்மந்தமான வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் வரிசையில் இன்றைக்கி வந்து லாஸ்ட் வீடியோ என்ன அப்லோட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, காலையில் நீ என்ன சாப்பிட்ட, இன்றைக்கி காலையில் நான் சாப்பாடு சாப்பிட்டேன், ரொட்டி சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து எப்படி வந்து கான்வர்சேஷன் வந்து பேசணும் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வந்து நேற்று என்ன பண்ண, நேற்று ஹிந்தி படித்தேன், லெசன் எழுதுனியா அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, இல்லை வேறு ஏதாவது நம்ம ஒரு டியூஷன் நடத்துகிறோம் அப்படின்னா ஒரு சி ஒரு ஸ்டூடெண்ட்டை, இல்லை நம்ம பக்கத்து வீட்டு பையன், எந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசுகிறது, நேற்று நீ என்ன பண்ண, பாடம் படிச்சியா, எக்ஸாம் எழுது இது பண்ணியா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்குவோம் இல்லையா, எக்ஸாமுக்கு படித்தேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம பேசுவோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். I hope உங்களுக்கு நம்ம வீடியோஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே, இப்போ பார்க்கலாம். கோபால் தும்னே கல் கியா கியா. கோபால் தும்னே, நம்ம ஆல்ரெடி வந்து லாஸ்ட் வீடியோலேயே வந்து ஏன் தும்னே அப்படின்னு தும் ப்ளஸ் நே அப்படின்றது ஏன் வருது அப்படின்றதையும் பார்த்துருந்தோம். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக புரியும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் கண்டினியூஸாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் திரும்ப திரும்ப எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்காம மூவ் ஃபார்வர்ட் அப்படின்ற மாதிரி நம்ம அடுத்த விஷயத்தை நோக்கி அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? ஓகே. தும்னே நீ, கல் நேற்று, கியா என்ன, கியா செய்தாய். கல் அப்படின்னா நாளைக்கும் கல் தான், நேற்று அப்படின்னு சொல்றதுக்கும் கல் தான். ஓகேவா? அந்த வார்த்தை எப்படி முடியுது, கியாவா இல்லை ஜாவுங்கா ஆவுங்கா ஆ ஆயேகி அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தை முடியுதா அப்படின்றத பொறுத்து பாஸ்டா இல்லை ஃப்யூச்சரா அப்படின்றது நம்ம அசியூம் பண்ணிக்கணும். ஓகேவா? கோபால் நீ நேற்று என்ன செய்தாய். Gopal what did you do yesterday. மைனே கல் ஹிந்தி பாட் படா. மைனே நான், கல் நேற்று, ஹிந்தி ஹிந்தி, பாட் பாடம், ஹிந்தி பாடம், படா படித்தேன். நம்ம ஆல்ரெடி வந்து இதுவும் பார்த்துருக்கோம் இல்லையா, படு, ஆ, லிக்கு இதெல்லாம் வந்து ரூட் வேர்பு. அதுலேருந்து தான் வந்து அந்த லிக்கா அந்த மாதிரி லிக்கியே அப்படின்னு சொல்லி லிக்கோ அப்படின்ற வார்த்தைகள் எல்லாம் வருது அப்படின்றதையும் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதனால தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு தோணலாம் என்னடா திரும்ப திரும்ப இந்த விஷயத்த சொல்லிகிட்டே இருக்காங்கன்னு. Because நம்ம பேசிக் நம்மளுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா தான் நம்மளுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து ஒரு வார்த்தை இதுதான் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா தான் அதுக்கப்புறமா வந்து சென்டென்ஸில் வர முடியும் இல்லையா. ஸோ அதனால தான் இந்த விஷயங்களை நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஓகே, நான் நேற்று ஹிந்தி பாடம் படித்தேன். I read Hindi lesson yesterday.
கியா தும்னே பாட் லிகா? ஃபஸ்ட்டு வந்து பாடம் படித்தேன்னு அவன் சொல்லிட்டான். ஸோ இப்போ வந்து கியா அப்படிங்க வரும்போது தெரியும், அந்த விஷயத்தை செஞ்சியா, போனியா, வந்தியா, எழுதுனியா, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கும்போது அந்த வந்து கியா அப்படின்னு நம்ம கொஸ்டினாக வந்து கேட்கும்போது கியா அப்படின்ற விஷயம் வந்து முன்னாடி வரும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அப்போது தும்னே நீ, பாட் பாடம், லிகா கியா அப்படிங்கும்போது லிகா அப்படின்றத எழுதினாயா? Did you write the lesson? Ji நஹி மைனே பாட் நஹி லிகா. ஜி நஹி ஐயா இல்லை, அதான் இல்லை ஐயா, மைனே நான், பாட் பாடம், நஹி லிகா எழுதவில்லை. No sir, I did not write the lesson. மேரே சோட்டே பாயி நே பாட் யாத் கியா. மேரே அதாவது என், என்னுடைய, அதான் வந்து மேரே, சோட்டே பாயி தம்பி, படா பாயின்னா அண்ணன், சோட்டே பாயி அப்படின்னா தம்பி. பாட் யாது கியா, பாட் அப்படின்னா பாடம், யாத் அப்படின்னா மனப்பாடம், கியா செய்தான். My younger brother memorised the lesson. அத்தியாபக் நே ஆஜ் ஏக் கவிதா படாயி. அத்தியாபக் ஆசிரியர், ஆஜ் இன்று, ஏக் கவிதா ஒரு கவிதை, படாயி கற்பித்தார். படா அப்படின்றது வந்து படித்தேன் அப்படின்றதுக்கு படான்னு வருது. ஸோ அப்போ படாயி கற்பித்தார், ஒரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு தொல் சொல்லி கொடுத்தாரு. ஓகேவா? The teacher taught a poem today. தும்னே மேரி கலம் கஹா ரக்கி. தும்னே நீ, மேரி என்னுடைய, களம் பேனாவை, கஹா எங்கே, ரக்கி வைத்தாய். நீ என்னுடைய பேனாவை எங்கே வைத்தாய்? Where did you keep my pen? मैंने आपकी कलम मेज़ पर रखी. मैंने நான், ஆப்கி உங்களுடைய, கலம் பேனாவை, மேஸ் பர் மேஜையின் மீது, ரக்கி வைத்தேன். I kept or placed your pen on the table. நான் எடுக்கிற இந்த லெசன் உங்களுக்கு புரியுது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்தும் போது அது வந்து இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோ நம்ம போடலாம் அப்படின்ற ஒரு தாட் வந்து எனக்கும் வரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து தும்னே கோபால் கோ கியா தியா. தும்னே நீ, கோபால் கோ கோபாலனுக்கு, கியா என்ன, தியா கொடுத்தாய். What did you give to Gopal? मैंने கோபால் கோ நயி கிதாப் தி. மைனே நான், கோபால் கோ கோபாலனுக்கு, நயி கிதாப் புதிய, நயினா புதிய, கிதாப் புத்தகம், தி கொடுத்தேன். I gave a new book to Gopal. Chachaji ने तुमको क्या दिया? சாச்சாஜி சித்தப்பா, தும்கோ உனக்கு, கியா என்ன, தியா கொடுத்தார். What did you your uncle give to you? Chachaji ने முஜே ருப்பையே தியே. சாச்சாஜி சித்தப்பா, முஜே எனக்கு, ருப்பையே பணம், தியே கொடுத்தார். இப்போ தி அப்படின்ற ரூட் வேர்ப், அந்த கொடு அப்படின்ற ரூட் வேர்ப்ல இருந்து தான் இந்த தியா, தி, தியே அப்படின்றதெல்லாம் வருது. ஓகேவா? இப்போ நம்மளும் வந்து எந்த மாதிரி சொல்லுவோம்? கொடு அப்படின்றதுலேருந்து, கொடு அப்படின்றத வேர்ப் இல்லையா, இந்த வினை. அப்போ அதுலேருந்து கொடுத்தார், கொடுத்தேன், கொடுத்தாள், கொடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தைகள் மாறும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இதுலேயும். Uncle gave me money. உன்ஹோனே கித்தனே ருப்பையே தியே? உன்ஹோனே அவர், கித்தனே எத்தனை, ருப்பையே ரூபாய், தியே கொடுத்தார். How many rupees did he give? உன்ஹோனே முஜே ஏக் ஹசார் ருப்பையே தியே. உன்ஹோனே அவர், முஜே எனக்கு, ஏக் ஹசார் ஆயிரம் ரூபாய், தியே கொடுத்தார். He gave me thousand rupees. தும்னே துகான் சே கியா கரிதா? தும்னே நீ, துகான் கடையில், சாரி, துகான் சே கடையில் இருந்து. இந்த சே அப்படின்றதும் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அதிலிருந்து, இதிலிருந்து அப்படின்ற மாதிரியான பழைய ப்ரீவியஸ் வீடியோஸ்லலாம் போட்டிருக்கோம். ஓகேவா? கியா என்ன, கரிதா வாங்கினாய். What did you buy from the shop? மைனே துக்கான் K கலம் கரிதி. மைனே நான், துக்கான் சே கடையிலிருந்து, கலம் பேனா, கரிதி வாங்கினேன். I bought a pen from the shop. तुमने कलम कितने में खरीदी? तुमने நீ, கலம் பேனாவை வந்து, கித்தனே மே எத்தனை ரூபாய்க்கு, கரிதி வாங்கினாய். At what price did you buy the pen? மைனே கலம் பீஸ் ருபையே மே கரிதி. மைனே நான், கலம் பேனாவை, பீஸ் ருபையே இருபது ரூபாய்க்கு, கரிதி வாங்கினேன். I bought the pen for twenty rupees. தும்னே और क्या खरीदा? தும்னே நீ, और அப்படின்னா வேற, மற்றும் அப்படின்ற மாதிரி மீனிங். ஸோ அப்போது வேற, கியா என்ன, கரிதா வாங்கினாய். What else did you buy? மைனே குச் காகஸ் பி கரீதே. மைனே நான், குச் சில, காகஸ் பி, காகஸ் அப்படின்னா காகிதம், காகஸ் பி அப்படின்னா காகிதங்களும், கரிதே வாங்கினேன். I bought some papers also.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னா ஞாபகமாக நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள். Okay friends, bye.